அவதரித்தாள் விஷ்ணு துர்க்கை. மதுராபுரியில் கிருஷ்ணன் பிறந்த வேளையில் ஆயர்பாடியில் வசித்த நந்தகோபரின் மனைவி யசோதைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. திருமால் கிருஷ்ணாவதாரம் எடுப்பதற்கு முன்னதாக தனக்கு உதவும் பொருட்டு இந்த பெண்ணை உருவாக்கினார். அவள் பெயர் மாயா. கிருஷ்ணரின் தாய் தேவகியின் சகோதரன்தான் கம்சன். இவனை அழிப்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்தது. அப்போது கிருஷ்ணர் தன் தந்தை வசுதேவரிடம், என்னை ஆயர்பாடிக்கு கொண்டு செல்லுங்கள், நந்தகோபர் வீட்டில் இருக்கும் பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து விடுங்கள் என்றார். வசுதேவரும் அவ்வாறே செய்தார். அந்த பெண் குழந்தை மதுராபுரிக்கு சிறைக்கு வந்து சேர்ந்தது. அப்போது கம்சன் வந்தான். வசுதேவர் தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது ஆண் குழந்தையால் கம்சனுக்கு அழிவு என்று விதி இருந்தது. ஆனால் தன் தங்கைக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளதே என்று கம்சனுக்கு குழப்பம். இருந்தாலும் பயம் காரணமாக அந்த குழந்தையை கொல்ல முயன்றான். அதன் கால்களை பிடித்து தூக்கி வானத்தை நோக்கி வீசினான். அந்த குழந்தை எட்டு கைகள் கை நிறைய ஆயுதங்களுடன் மாயசக்தியாக மாறியது. கம்சனே, உன்னை கொல்ல பிறந்த ஆண் குழந்தை வேறு இடத்தில் இருக்கிறது. நான் மாயசக்தி, என்னாலே உன்னை கொல்ல முடியும். ஆனால் நீ என் கால்களை பிடித்து தூக்கி எறிந்தாய். என் திருவடிகளை பற்றுபவன் எனக்கு எதிரியாகவே இருந்தாலும் சரி, அவனுக்கு அருளாசி தருவேன். அதனால் நீ பிழைத்து போ என்று சொல்லி மறைந்தான். அந்த மாயசக்திக்கு துர்கா என்றும் காளி என்றும் பெயர் ஏற்பட்டது. இப்போதும் கோயில் கருவறை சுற்றுச்சுவரில் வடபகுதியில் சங்கு சக்கரத்துடன் கூடிய விஷ்ணு துர்க்கையை காணலாம். இவள் எருமைத்தலை கொண்ட மகிஷாசுரனையை காலில் மிதித்திருப்பாள். எதிரிக்கு கூட கருணை செய்யும் இரக்கமுள்ள தெய்வமே துர்கா. அவளை வழிபட ஏற்ற தினம் விஜயதசமி. துர்கா என்ற சொல்லுக்கு கோட்டை அல்லது அரண் என்று பொருள். ஆம், அன்னை துர்கா தன் பக்தருக்கு துன்பம் வராமல் அரண் போல் நின்று கா பாதுகாப்பாள்.